Welcome to orange vlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோவில் பேயை தொலைவி பேயை தேடி போயிட்டு இருக்க போகிறோம். வாங்க நம்ம பேயை பார்க்க போகிறோம்.
பாருங்க, செடிக்கு நிக்காதீங்க.
வாங்க போகலாம்.
இந்தாண்டு வா.
ம், என்னது இங்கே சத்தம் போடுது? இங்கே நம்பி போகலாமா? ஆ, என்னடா லைட்டு முன்னாடி பிடிச்சிட்டு இருக்கிறியா? லைட் இருக்குது அதில். லைட் இல்லைன்னா? ஹலோ காய்ஸ், நாங்கள் இப்போ வந்து பேய் பிடிக்க போயிட்டு இருக்கிறோம். பேய் பிடிச்சிடலாமா இன்னைக்கு?
அந்த பக்கம் போகிறத போகிறதா?
இங்கே எந்த பக்கம் போகிறது? இந்த பக்கம் போய் எங்கடா இருக்குது? இந்த பக்கம் போனால் எப்படி போக முடியும்? நாம் அந்த பக்கம் போனால் தானே போக முடியும்.
காய்
பழமி காய் பேய் வந்ததுன்னா காட்டுறோம்.
இன்னும்
டைம் இப்போ பார்த்தீங்கன்னா மணி 12 மணி ஆகுது. 12 மணிக்கு தான் பேய் சுற்றுன்னு சொல்லியிருக்காங்க.
2 மணிக்கு 1 நிமிஷம் இருக்குது.
12 மணிக்கு ஒரு நிமிஷம் தான் இருக்குது.
பக்கத்தில் இருக்காது. இங்கே இருக்கும் போகிறதா கொண்டு வந்துருக்கு.
ஆ, எங்கடா பேய் இருக்கா?
எங்கே இங்கே
எங்கே நான் எடுத்துகிட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன். எனக்கு இன்னும் வெளிச்ச வெளிச்சமாக தெரியுது.
இங்கே
அங்கே வர தெரியுது.
அது ஒரு பைப்பு.
பைப்பா?
கல் கல் கல்லுக்கு அது தெரியுது.
இங்கே ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்க கைஸ், ஏதோ ஒரு வெள்ளை கலரில் தெரியுது. இது என்னவா இருக்கும்? பாருங்க, ஏதோ சுற்றிக்கிட்டே இருக்குது. பயங்கரமாக சுற்றுது. இப்போ அது பக்கமாக தாண்டி போயிடுச்சு. போய் பார்ப்போமா? அது பக்கத்தில் வேறு ஏதோ மஞ்ச கலரில் தெரியுது.
அது
இப்போ வந்துட்டு இருக்க மாட்டேங்குது கூட.
ம்
இங்கே பாருங்க, இது எங்கேயுமா தெரியுது, சிவப்பு கலர் தெரியுது. அதுவாக இருக்குமோ?
ஒரு வேளை இதுவாக இருக்குமோ?
ம், ஏதோ தெரியுது. வாங்க போய் தேடிட்டு வருவோம். ம், போலாமா?
ம். சரி, சோளக்காட்டுக்கு போகலாமா?
போடா அப்படியே. ம், கீழே வேற பார்த்து போகணும். பூரா செடி கொடிகளாக இருக்குது. கீழே மேலே விடணும். ஏன்டா ஏதோ தெரியுதா?
எடு. ம்.
இங்கே பாருங்க, ஏதோ தெரியுது. அது எசம் தெரியுது. இங்கே என்னமோ தெரியுது. இங்கே என்னமோ தெரியுது. இதுவும் சுத்துதுடா ரவுண்டா, என்னன்னு தெரியலையே. அது பக்கத்தில் ஏதோ மொய் மொயின்னு தெரியுது.
அதேதான் அதேதான்.
அதுவாக இருக்குமோ? வாங்க அதையும் போய் பார்ப்போம். இங்கே ஏதோ வெளிச்சம் தெரியுது காய்ஸ், பாருங்க. அங்கே ஏதோ மூமெண்ட் தெரியுது. நல்லா உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பேயை பார்த்துட்டோம். இப்போ நம்ம பேயை நாம் தொடர்ந்து போயிட்டே இருக்கிறோம். அது நகர்ந்து போய்கிட்டே இருக்குது. சரி, நல்ல வழியில் பார்த்து கூட்டிகிட்டு போடா. மணி என்னடா ஆச்சு? ஆ, 2 மணி ஆகி போச்சா? அப்போ பேய் தூங்க போகிற நேரமாச்சு காய்ஸ். அவ்வளோதான் காய்ஸ், பேய் எல்லாம் தூங்க போயிருச்சு. இப்படி எடுத்துருவோம். பேயை தொலைவிட்டு வந்தோம், பேய் கிடைக்க மாட்டேன்ருச்சு. பேய் ஓடியே போயிடுச்சு. அடுத்த வீடியோவில் பேயை வந்து உங்களை சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.
பாய்.
நடுக்காட்டிலிருந்து நாங்கள் பாய் சொல்கிறோம்.
நடுக்காட்டு நாகராஜ்.
<laughs>